எனது வாகன ஓட்டுநர் அவர் தான், பார்த்துக்குங்க எல்லாரும்.
போயிரு போயிரு, தள்ளுங்க போயிரு.
ஆப்பனூர் மூன்றாவதாக ஆப்பனூர் நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 66 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சாங்க. முதல் சுற்று பந்தயத்தில் 33 வண்டிகள். முதலாவதாக மருகால் குறிச்சி, இரண்டாவதாக விராமதி சந்திரா, மூன்றாவதாக ஆப்பனூர், நான்காவதாக ஆப்பனூர். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 66 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மருகால் குறிச்சி, இரண்டாவதாக விராமதி, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஆப்பனூர். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 66 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மருகால் குறிச்சி, இரண்டாவதாக விராமதி, மூன்றாவதாக ஆப்பனூர், நான்காவதாக அவனியாபுரம். கதம்பு முதலாவதாக மருகால் குறிச்சி, இரண்டாவதாக ஆப்பனூர், மூன்றாவதாக ஏனாதி ஏபிஆர் கத்தாரி முனை மேலன்கோட்டை எஸ் முருகா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 66 வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்தில் 33 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மருகால் குறிச்சி கரையடி கருப்பன்துறை சுப்பம்மாள் மருகால் குறிச்சி. முதலாவதாக மருகால் குறிச்சி கரையடி கருப்பன்துறை சுப்பம்மாள், இரண்டாவதாக ஆப்பனூர் துர்காம்பு வெளிமுத்தியா அவனியாபுரமா. இரண்டாவதாக ஆப்பனூர், முதலாவதாக மருகால் குறிச்சி, மூன்றாவதாக வெள்ளிமுத்தி வாகினி போயினார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 66 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் 33 வண்டிகள். முதலாவதாக மருகால் குறிச்சி சுப்பம்மாள், இரண்டாவதாக ஆப்பனூர், மூன்றாவதாக வெள்ளிமுத்தி வாகினி பைனார், நான்காவதாக ஏடிஎம் ஏனாதி. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 66 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மருகால் குறிச்சி சுப்பம்மாள், இரண்டாவதாக ஆப்பனூர், மூன்றாவதாக வெளிமுத்தி வாகினி பைனார், நான்காவதாக ஏனாதி ஏபிஆர். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 66 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மருகால் குறிச்சியா வெளிமுத்தியா.
வெளிமுத்தியா மருகால் குறிச்சியா? முதலாவதாக மருகால் குறிச்சி, இரண்டாவதாக வெளிமுத்தி, மூன்றாவதாக ஆப்பனூர், நான்காவதாக ஏனாதி ஏபிஆர், ஐந்தாவதாக அவனியாபுரம் நவக்கடை முருகன், ஆறாவதாக கல்லந்திரி பாலகிருஷ்ணன்.
போ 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 போ, லைட்டாக போ, லைட்டாக போ, வளைய வளைய.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்று பந்தயத்தில் 33 வண்டிகளை தற்சமயம் முதலாவதாக மருகால் குறிச்சி சுப்பம்மாள், இரண்டாவதாக வெளிமுத்தி வாகினி பைனான், மூன்றாவதாக ஆப்பனூர் ஆர்ஜே ரத்னா ஆப்பனூர், நான்காவதாக முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக மருகால் குறிச்சி கருவாய் சுப்பம்மாள், இரண்டாவதாக வெளிமுத்தி வாகினி பைனான், மூன்றாவதாக ஸ்ரீ பூமரத்தான் ஏடிஎம் ஏனாதி, நான்காவதாக சப்பானி முருகன் எஸ் எம் கோட்டை
கொஞ்சம் முன்னால் வரைக்கும்.
ஆனை விட்டுருவோம்ண்ணே எல்லா மாட்டையும்.
சப்பானி துணை
இது இப்போ பாடுங்களுக்கு தாண்டமா?
ஆ
வேடன் கோட்டம் எஸ் எம் முருகன்,
வேப்பங்குளத்து.
வேப்பங்குளத்தில் வேப்பங்குளம்
வேப்பங்குளத்தில்
நான்காவதாக அவனியாபுரம் நகைக்கடை முருகன் நடந்து கொண்டிருக்கின்ற ஐந்தாவதாக கள்ளந்திரி
வேப்பங்குளத்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வண்டி விட்டுரு.
அவனியாபுரம் நகைக்கடை முருகன், கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் நடந்து கொண்டிருக்கின்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மருகால் குறிச்சியா ஏனாதி ஏட்டியனா வெளிமுத்தி வாகினியா?
பிரிக்கிறாங்க பிரிக்கிறாங்க பிரிக்கிறாங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மருகால் குறிச்சி சுப்பம்மாள், இரண்டாவதாக ஏனாதி ஏட்டியனா வெளிமுத்தி வாகினியா? ஏனாதி ஏட்டியனா வெளிமுத்தி வாகினியா? தூத்துக்குடி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக மருகால் குறிச்சி சுப்பம்மாளா ராமநாதபுரம் மாவட்டம் ஏபிஆர்.
ஆள் இருந்தா நேராக போயிரு, நேராக போயிரு, நேராக போயிரு, நேராக போயிரு, நேராக போயிரு,
யாரும் அறியக்கூடாது. எஸ் எம் முருகன், சப்பானி துணை எஸ் எம் முருகன், வேடன் கூட்டா ஏடிஎம் ஏனாதி.
போயிரு போயிரு போயிரு. வேணாம் வேணாம் வேணாம். முதல்ல இதை என்ன அடிக்கலை, அடிக்க போகுது. முதல்ல இதை மறைச்சு ஃபுல்லாக ஏற்றிரு, ஃபுல்லாக ஏற்றிரு.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளிமுத்தி வாகினி
தற்போது முதலாவதாக ஏடிஎம் ஏனாதி.
இது
நகக்கடை முருகன், கல்லந்திரி பாலகிருஷ்ணன்.
ஏன்னா பின்னால் எல்லா வண்டியும் வந்துருச்சு.
கொரோனா உனக்கு நல்லா இருந்தா.
முன்னால் வரும், முன்னால் வரும், முன்னால் வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஏ மறைக்காத மறைக்காத மறைக்காத. சைடு மிரரில் பாரு, சைடு மிரரில் பாரு. ஆ இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தை எடுத்துக்கிறோம். அஞ்சுமே பிரியுது, இரு இரு பார்த்துக்குறோம், நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு மாட்டையும் போட்டு போட்டு இந்த ரெண்டு மாட்டையும் எடுத்துக்கிறோம். இது எத்தனை மாடு?
நாலாவது
நாலாவது அஞ்சாவதா? கொஞ்சம் முன்னால் போ, அந்த பக்கம் போ, அந்த பக்கம். போதும், அந்த மாடு போ. போ. எதுக்கு? ஆ
அங்கனே.
ஆமாம், கொடி வாங்குறவங்களுக்கு தான் கிடாயி. முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு கிடாயிங்க.
கோட்டையூர் கணேச அண்ணன் ரொம்ப அமைதியாக ஓட்டிட்டு வராரு. அவரோட அமைதி அடுத்த வண்டிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் அமைதியாக வந்தாருன்னா எல்லையில் வச்சு அடிக்க போகிறாருன்னு அர்த்தம்.
தங்கராஜா பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
ஆ பேர் பேர் கொடிக்கு பின்னால் பேர். ஏய் வளைச்சி விடு வளைச்சி விடு வளைச்சி விடு வளைச்சி விடு. கணேசே
வண்டியை தள்ளி, வண்டியை தள்ளி அப்படியே.
ஓகே இந்த செட்டு போ. இந்த வண்டியை போன உடனே ரெடியாரு. வா வா கணேசா. ஒன்று நம்ம வந்து பிரிஞ்சிருப்பாரு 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 பிரிஞ்சிருப்பாரு. அடிச்சுட்டு போயிட்டு போ. வேணாம்
ஏடிஎம் உள்ள போயிருச்சா?
எங்க அடா தாயில் மிக்கா கொடிக்கு வந்துட்டு போயிருச்சா? சரி போட்டு மட்டும் போ பார்த்துக்கோ. மெதுவா மெதுவா மெதுவா. ம் போதும். அடுத்த மாடல் போ. யார்தையா? இம்புட்டியா? சரி ஓகே ஓகே நான் வச்சுக்கிறேன்.
கொடுங்க
இந்தா வச்சுக்கிறியா? முன்னால் பத்திரமா வச்சுக்க. போகட்டு எல்லையில் கூட கொடுப்போம்.
அண்ணா. இந்தாண்ணே அண்ணா, இந்தாண்ணே கொடியே அண்ணா.
மெதா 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 இல்லை போகட்டு எல்லையில் கொடுப்போம் எல்லையில் கொடுப்போம் எல்லையில் எல்லையில் கொடுப்போம் எல்லையில் கொடுப்போம். விடு விடு கணேசா, எல்லையில் கொடுப்போம். நீ உள்ள வை, பத்திரமா மட்டும் வச்சுக்கோ.
ப்ரோ
போட்டு எல்லையில் கொடுத்துக்குருவோம். நம்ம தானே கமிட்டி, நம்ம தானே.
கீழே விட்டாப்லையா?
ஆ முன்னால் பாரு முன்னால் பாரு பின்னால் பார்க்காத.
பார்த்து பிரியும், மாடு பிரியும், மாடு பிரியும், மாடு பிரியுது, பிரியுது, மாடு பிரியுது. உள்ளே போயிரு, உள்ளே போயிரு. அந்த பக்கம் போயிரு, அந்த பக்கம் போயிரு. அவ்வளோதான். சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மெதுவாக போய் இன்பம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறோம், இன்பம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறோம். ஆ சரி, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. முன்னால் போயிரு, முன்னால் போயிரு, முன்னால் போ.
முன்னாலயா?
ஆ கொஞ்சம் முன்னால் போயிரு.
ஒரு இருக்கிற
இப்போ ஏன் இம்பிட்ட கொடுக்க சொன்னாங்க? மெதுவா மெதுவா மெதுவா. அந்த மாட்டு ஒரு 2 செகண்ட் எடுத்துக்கிறோம். இது எத்தனாவது தெரியாதுல்ல?
ஏழாவது எட்டாவது எட்டாவது
சரி சரி. ஆ போட்டு போட்டு போட்டு. ஆ இது அப்படியே கொஞ்சம் நேரம். ஆ போட்டு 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 போட்டு.
என்ன மேடம்
என்ன ரிசர்வ் போடு, ரிசர்வ் போடு, ரிசர்வ் பண்ணு.
அந்த இங்கே வந்துட்டாங்க.
ரிசர்வ் தானா?
இந்த
அந்த வண்டி அந்த வண்டி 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 முன்னால் முன்னால் முன்னால். அந்த வண்டி நிப்பாட்டி எடு, நிப்பாட்டி எடு, நிப்பாட்டி. ஆ போட்டு போட்டு போட்டு. அப்போ ஃபஸ்ட்டு யாரு? கணேசன் இந்த தான் போகிறாரு. ஃபஸ்ட்டு யாரு? முன்னால் பாரு, நீ முன்னாலே பாரு, முன்னாலே பாரு, பின்னால் பார்க்காத. போட்டு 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 போட்டு. முன்னாலே பாரு, பின்னால் வரல, பின்னால் வரல, முன்னால் பாரு. எப்போ கேப் கிடைக்குன்னு வெயிட் பண்ணு. சரி, அது ரெண்டாவது இங்கே ஊடல் இல்லைண்டா சைடில் போயிடலாம்.
போயிடுவா சைடில் யாருன்னு அடிச்சுட்டு.
அவன் விலக மாட்டாங்க. ஏன் பிரிக்காங்க, பிரிக்காங்க, வேணாம் வேணாம். போனோம்னா மாடுக்கு ஆபத்து, நமக்கு ஆபத்து. தள்ளி ஏற்று இப்போ இடு, இப்போ இடு, இப்போ இடு, இப்போ இடு, எடு இடு வேத்துல. ஆ அவ்வளோதான். பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா. ஆ அவ்வளோ. ஆ அப்படியே ஸ்லோ பண்ண, அப்படியே பிரிக்காங்க, பிரிக்காங்க. இதுதானே ஃபஸ்ட்டு? ஆ போட்டோம், அப்படியே போட்டோம். இல்லை எவ்வளோ தானே வீடியோ காரோட. அப்போ இது ஃபஸ்ட்டு இல்லை.
பார்த்து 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 பார்த்து. அப்பா எவ்வளோப்பா. ஆ போட்டு அந்த மூணுக்கு போ.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம்
அப்படியே முன்னால் போ, முன்னால் போ, முன்னால் போ,
முதலாவதாக தேனி மாவட்டம்
முன்னால் போ, முன்னால் போ.
நினைவாக பெரிய
சீட்டு எடுத்த உடனே எல்லாமே மாறி போச்சு.
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து அவனியாபுரம் முருகன் நகர்கடை கல்லங்கரி
முன்னால் போயிரு, முன்னால் போயிரு.
எந்த பக்கம் அந்த பக்கம் போவா?
பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மணி.
இல்லை இல்லை, இப்படி இப்படி கொஞ்சம் முன்னால் போ.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டார் மருதாக்குறிச்சி சுப்பம்மாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறையம்பலம். சிங்கத்துறையம்பலம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கார். வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம், அதிகாரி வேங்கை சேர்வை, SPR Rohit Sivaganga. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்ப நானும் அஞ்சு மடிச்சுக்கிற கூடாது, பரிசுதான் ஓட்டணும். பாதுகாப்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் பெரிய கருப்பர் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வேண்டுவார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முருகன் நகைக்கடை கல்லங்குடி பாலகிருஷ்ணன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு 10 10 10 10 5 10 18 10. முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட பெரிய கருப்பர் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முருகன் நகர்கடை கல்லங்கரி பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் மணி. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மருதார் குறிச்சி சுப்பம்மல். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ரோஹித் தேவா. ஆமா, முதலில் கொடி வாங்கிய சாரதி பாடுவனேந்தல் மகாதேவா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை தற்சமயம் முதலாம். மறிக்காத மறிக்காத, நாலாவது வர்ற மாடு மறிக்காத மறிக்காத மறிக்காத, மறிச்சு அறிவிக்க மாட்டான்.
3 நாள் எடுத்துட்டு வருமானே.
ஆ இல்லை இல்லை, இதுலேயே போயிடுவாங்க. கடைசியில் எல்லையை வச்சு பிரிப்பாங்க.
அஞ்சாவது மாட்டம் நாலாவது அறிவிச்சிருவான்.
எல்லாம் வந்துருச்சு பாரு.
எல்லையில வச்சு எடுத்துடலாண்ணே.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, கஷ்டம்.
இறங்கி மறிக்காத, மாடே
வேணாமா?
வேணாம் வேணாம்.
மறிச்சா மறிச்சுக்கிறதுக்கு இறங்கி மறிக்க கூடாது. இன்னொரு மாடு மறிச்சா அறிவிக்கவே மாட்டோம். சிங்கம் அடிக்கிறேன் சொல்லி சத்தம் போட்டுங்க. தயவு செய்து விரைந்து ஓட்டிக்கிட்டு வீரத்துக்கு தான் பரிசு. முதலாவதாக தேனி மாவட்டம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட அன்பு. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டார். தம்பி பேமுடி சொன்ன கேட்க மாட்டேன். நீ மாடு மறிக்காம சொல்லிட்டு தானே இருக்கேன். இறங்கிய மாடு இறங்குறேன். நாலாவது மாட்டம் அறிவிக்க இன்னொரு மாடி மறிச்சா நாலாவது மாட்டம் அறிவிக்க மாட்டான். மாடு மறிக்காம மறிக்காம ஓட்டு, இன்னும் இறங்கக்கூடாது. சிங்கமானிக்கனே சொல்லி சத்தம் போட்டுருங்க. வீரத்துக்கு தான் நமக்கு பரிசு, வீரத்துக்கு தான் நமக்கு பரிசு, திறமைக்கு தான் பரிசு. மாடு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது.
இது வச்சு ஓட்டல, அவங்க தான் வச்சு ஓட்டுறாரு.
ஆ
ஆ போட்டோம், அடிக்க போகிறாரு.
நினைவாக பெரிய கருப்பான். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் முருகன் நகைக்கடை அவனியாபுரம்.
அடிச்சிருச்சு.
மறிக்காத மறிக்காத பாம்பனை அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன். முருகேசன் ஓட்டுற மாதிரி பாருங்க. முருகேசன் முருகேசன் தானே, நாலாவது மாட்டம் அதை அறிவிச்சிருவான். சிங்கமாணிக்கனே கமிட்டி சொல்லிட்டாங்க அறிவிக்க கூடாது. மாடு ஓட்டினா வளர்த்தரிக்கா மாடு ஓட்டுங்க. என்ன யாரும் மறிக்க கூடாது.
போ போ போ, போட்டும் போட்டும்.
அறிவிக்கல. சிங்கமாணிக்கனே அறிவிக்க கூடாது. மறிக்காத.
மாட்டை முட்டி கீழே
அறிவிக்க முடியாது, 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 முடியாது. நாலாவது மாடு முருகேசன் ஓட்டுற மாடுங்க.
போ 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 போ, நீ போ நீ போ நீ போ.
மாடு அறிவிக்கல, அறிவிக்கல, அறிவிக்கல.
முன்னால் அந்த கணக்கு போயிரு, அந்த கணக்கு போயிரு. அப்படியே வழக்கு அந்த கணக்கு போயிரு. அவங்கள மற.
சுந்தரபாண்டியன் அதே ஒன்னாவது மாடு, ரெண்டாவது மாடு, மூணாவது மாடு யாரும் மறிக்காதே, மறிக்காதே, மறிக்காதே.
ஏன் ஏன் என்னாச்சு என்னாச்சு? ஏன் போயிட்டே போயிட்டே. போ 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 போ, நீ போ நீ போ, ஸ்லோ பண்ணாத.
கேட்க மாட்டியா? சொல்லிக்கிற கேட்க மாட்டியா? நீ சொல்லிக்கிறக்க உடனே சொல்லிக்கிறேன். அன்பு நீ சொல்ல மாட்டியா? ஏன் சைட்ல பிடிச்சி ஓடியாரா? ஏ அங்க இருந்து என்ன கொடுக்க அங்க தரமா பிடிச்சி ஓடியா?
ஓடியாரு.
அமைக்கிறணுமா?
ஆ, அதே அமைக்கிறேன்.
அமைக்கிட்டேன். ஜூம் எதுன்னு தெரில.
அந்த பக்கத்தில் உள்ள இதான்.